அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமைக்கப்பட்ட ஆட்டின் தொடைப்பகுதி இறைச்சியை சாப்பிட்டுவிட்டு உலு செய்யாமலேயே தொழுதார்கள் என அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் இருநூற்று ஏழு. மேலும் புகாரியில் இடம்பெறக்கூடிய இருநூற்று பதினைந்தாவது ஹதீஸிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டுவிட்டு உலு செய்யாமலேயே தொழுதார்கள் என்ற கருத்து இடம்பெற்றிருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, உலுவுடன் இருக்கக்கூடிய ஒருவர் எதையாவது சாப்பிட்டு விட்டால் மீண்டும் உலு செய்ய வேண்டும் என்ற கருத்தில் சிலர் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் சாப்பிடுவதால் உலு முறியுமா என்ற சந்தேகத்தில் இருக்கிறார்கள். நபிகளாருடைய இந்த நடவடிக்கைகள், ஒருவர் உலு செய்திருக்கும் நிலையில் எதையாவது சாப்பிட்டால் அவருடைய உலு முறியாது, அவர் சாப்பிட்டதற்காக மீண்டும் உலு செய்ய தேவையில்லை, அப்படியே தொழுகைக்கு செல்லலாம் என்பதை விளங்க முடிகிறது. விதிவிலக்காக ஒருவர் உலுவுடன் இருக்கும் நிலையில் ஒட்டக இறைச்சியை சாப்பிட்டால் அவருக்கு உலு முறிந்துவிடும். மீண்டும் அவர் தொழுகைக்கு செல்வதற்கு முன் ஒலு செய்து கொள்ள வேண்டும். ஒட்டக இறைச்சியை தவிர வேறு எதை சாப்பிட்டாலும் உலுவுடன் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அவருடைய ஒலு முறியாது என்பதே இந்த ஹதீஸுகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.